இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நம் வீட்டில் ஐயப்ப சுவாமிகளோட நடமாட்டம் இருப்பதை உணர்த்தக்கூடிய மிக முக்கியமான மூணு அறிகுறிகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த மூணு அறிகுறிகளுமே மிக முக்கியமான அறிகுறிகள். ஏன் அப்படின்னா, அந்த ஐயப்ப சுவாமிகள் நம் வீட்டில் குடிகொண்டிருக்கிறார் அப்படின்னா, நான் உன்னோட தான்ப்பா இருக்கிறேன், நான் எப்பவுமே உன் கூட இருப்பேன் அப்படிங்கிறத நமக்கு உணர்த்தணும் அப்படிங்கிறதுக்காகவே நம்ம ஐயப்ப சுவாமிகள் நமக்கு வெளிப்படுத்துவாராம். அதாவது இந்த மூணு அறிகுறிகளில் ஏதாவது ஒரு அறிகுறியாச்சும் உங்கள் வீட்டில் தென்படுது அப்படின்னா கட்டாயம் ஐயப்ப சுவாமிகள் உங்கள் வீட்டில் தான் குடிகொண்டிருக்கிறார் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். அந்த மூன்று அறிகுறிகள் என்ன, அந்த அறிகுறிகள் உங்கள் வீட்டில் தென்பட்டால் நீங்கள் என்ன செய்யணும், இதனால் வரக்கூடிய நன்மைகள், இதெல்லாத்தையும் தான் அந்த பதிவில் பார்க்க போகிறோம். பொதுவாகவே ஒரு நபரோட வீட்டில் இறைவனோட ஆற்றலும் தெய்வீக சக்தியும் குடிகொண்டிருக்கிறது அப்படின்னாலே அந்த வீட்டில் உள்ள நபர்களுக்கு பல நன்மைகள் உண்டாகும். அது மட்டும் இல்லைங்க, ஒருவர் வீட்டில் தெய்வ நடமாட்டம் இருந்தாலே அந்த வீட்டில் உள்ள நபர்கள்லாம் கடவுள் மீது அதிக பக்தி உடையவர்களாக இருப்பாங்க. அவர்கள் இறைவனை வழிபடும்போது உங்கள் பக்தியால் மகிழும் இறைவன் உங்கள் இல்லம் தேடி வந்து உங்கள் வீட்டிலே குடியிருப்பார். அது மாதிரி தான் ஐயப்பன் மீது கடுமையான பக்தி கொண்டும் அவற்றை நோக்கி கடுமையான விரதம் இருக்கக்கூடிய நபர்களின் விரதத்திலையும் பக்தியிலையும் மகிழ்ந்து போன நம்ம ஐயப்பன் அப்பேற்பட்ட பக்தர்களோட வீடு தேடி அவர்கள் இல்லத்தில் குடிகொண்டிருப்பாராம். ஐயப்ப சுவாமிகள் நம் வீட்டில் குடிகொண்டிருக்கிற முதல் அறிகுறி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐயப்பனுக்காக மாலை போட்ட பக்தர்கள் எல்லாம் ஐயப்பனை நோக்கி முழு பக்தியில் மூழ்கி போய் அவர்கள் நாமத்தையே சொல்லுவாங்க, ஐயப்பனோட நாமத்தையே சொல்லுவாங்க. அவர்களே அறியாமல் ஐயப்பனை நினைத்தாலே கண்களில் தானாகவே கண்ணீர் வரும். ஐயப்பனை நினைத்ததும் உடம்பெல்லாம் சிலிர்க்கும். இது போன்ற அறிகுறிகள் இருந்தாலே ஐயப்பன் நூறு சதவீதம் நிச்சயமாக உங்கள் இல்லத்தில் குடிக்கொண்டிருக்கிறார் அப்படின்னு தான் சொல்லணும். அடுத்ததாக நம்ம ரெண்டாவதாக பார்க்க போகிற அறிகுறி என்ன அப்படின்னா, இது மிகவும் முக்கியமான அறிகுறிகள். அது என்ன அப்படின்னா, நம்ம ஐயப்பனுக்கு மிகவும் பிடித்த நெய் வாசனை உங்கள் வீடு முழுக்க இருப்பது போல ஒரு உணர்வு வரும். ஏன் அப்படின்னா, நம்ம எல்லாருக்குமே தெரியும், நம்ம ஐயப்பனுக்கு உகந்த ஒரு பொருள் அப்படின்னாலே நெய் தான். நெய்யை கொண்டு தான் ஐயப்பனுக்கு அபிஷேகம்லாம் செய்வாங்க. இதனாலே ஐயப்பன் குடிகொண்டிருக்கும் வீட்டில் எப்போதுமே நெய் வாசனை கட்டாயம் இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, நீங்கள் ஐயப்பனுக்கு உடைக்கும் தேங்காய்களில் பூ இருக்கும். இதுவும் ஐயப்பன் நம் வீட்டில் குடிகொண்டிருக்கிறார் அப்படிங்கிறத உணர்த்தக்கூடிய மிக முக்கியமான அறிகுறிகள். இந்த அறிகுறிகள்லாம் உங்கள் வீட்டில் ஏற்பட்டாலே உங்களுக்கு ஐயப்பன் அருளும் ஆசியும் முழுமையாக கிடைக்கும். அடுத்ததாக நம்ம மூணாவதாக பார்க்க போகிற அறிகுறி என்ன அப்படின்னா, ஐயப்பனுக்கு பிடித்தமான ஒரு பொருள் சந்தனம். இந்த சந்தன வாசனை வீடு முழுக்க இருக்கும். நீங்கள் எங்கே போனாலும், நீங்கள் வீட்டிலே இல்லைனாலும் அந்த வாசனை உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும்.
அந்த சந்தனம் வாசனை நிறைந்த வீட்டில் ஐயப்பன் நிச்சயமாக நம் வீட்டில் குடிகொண்டிருப்பார் அப்படின்னு தான் அர்த்தம். இந்த மூணு அறிகுறியில் ஏதாச்சும் ஒரு அறிகுறியாவது உங்கள் வீட்டில் கட்டாயம் தென்படும். அப்படி இருந்தாலே ஐயப்பன் உங்கள் வீட்டிற்கு வருகை தருகிறார் அப்படின்னு தான் சொல்லணும். அதை நீங்களே உணர்வீங்க. நீங்கள் தொடர்ந்து முழு பக்தியோட ஐயப்பனை நோக்கி பிரார்த்தனையெல்லாம் பண்ணுங்க. உங்கள் வாழ்க்கையில் மேலும் மேலும் பல நன்மைகள் எல்லாம் நிகழும். சுவாமியே சரணம் ஐயப்பா.